காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 351. ஜீவ ஈஸ்வர வித்தியாசம். ஜீவனானவன் மாயையின் ஆவரண சக்தி, விக்ஷேப சக்தி இரண்டுக்கும் ஆளானவன். ஆத்மா இன்னதென்று இவன் தெரிந்து கொள்ள முடியாதபடி ஆவரண சக்தி மறைக்கிறது. துவைத பிரபஞ்ச வியாபாரத்திலேயே இவனுடைய மனசுக்கும் இந்திரியங்களுக்கும் விஷயம் இருப்பதால் விக்ஷேப சக்தியும் இவனை நன்றாக ஆட்கொண்டிருக்கிறது. ஈஸ்வரன் விஷயம் இப்படி இல்லை. அவன் எப்படி இருக்கிறான்? மாயையோடு கூடின ஆத்மா அல்லது பிரம்மம்தான் ஈஸ்வரன். மாயை சம்பந்தப்படாத நிலையைத்தான் ஆத்மா அல்லது பிரம்மம் என்றே குறிப்பாக சொல்வது. சம்பந்தப்பட்ட நிலையில் அது தன்னை காட்டிக்கொண்ட உடனே அதை ஈஸ்வரன் என்று சொல்ல ஆரம்பித்து விடுகிறோம். எதனோடும் சம்பந்தப்படாத ஆத்மாவை எப்படி மாயையோடு சம்பந்தப்பட்டதாக சொல்லலாம் என்றால் இதுவும் அதன் மாயைதான். ஈஸ்வரன் மாயா சம்பந்தம் உள்ளவனானாலும் ஜீவனுக்கும் அவனுக்கும் ரொம்ப வித்தியாசம் உண்டு. ஜீவன் மாயைக்கு கீழ்ப்பட்ட சக்தி, ரொம்பவும் கீழ்ப்பட்ட சக்தி, அதன் ஆதிக்கத்தில் இருப்பவன். இவனுடைய ஜீவத்துவத்தை உண்டாக்கியிருப்பதே மாயைதான். ஆத்மாவை பிரம்மத்தை ஈஸ்வரன் என்று வேறு போல் ஆக்கியிருப்பதும் மாயைதான் என்றாலும் இது அவனே செய்து கொண்ட விளையாட்டுதான். மாயையை அவன் அடக்குவான். மாயை அவனுக்கு அதீனமானது. அவன் மேல் அது ஆதிக்கம் செலுத்தவே முடியாது. பிரம்மத்தினிடத்தில் அதை கொண்டே மாயாசக்தியால் ஜெகத் தோற்றத்தை அவன் கற்பித்து அதன் வியாபாரத்தை நடத்துகிறான் என்ற அளவில் அவனை மாயையின் விக்ஷேப சக்திக்கு பாத்திரனாக மட்டும் அத்வைத சாஸ்திரங்கள் சொல்லும். ஆனாலும் பிரம்மத்தை அவனிடமிருந்து மாயையாலும் மறைக்க முடியாததால் அதன் ஆவரண சக்திக்கு அவன் கொஞ்சமும் ஆளாவதில்லை என்று அவற்றில் சொல்லியிருக்கிறது. பிரம்மத்தை அவனிடமிருந்து மறைக்க முடியாது என்பதற்கு அர்த்தம் அவன் எப்போதும் உள்ளுக்குள்ளே பிரம்மமாகவே இருக்கிறான் என்பதாகும். வெளியிலே இத்தனை கூத்து இருந்தாலும் அவனது ஆத்ம ஞான நிலை கொஞ்சம் கூட பாதிக்கப்படுவதில்லை.